Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், ஏ tamilthalaivas தான். என்ன பேச போகிறேன்னு நீங்கள் தான் வாரத்துக்கு ஒரு வாட்டியானும் ஏதாவது tamilthalaivas பற்றி பேசுங்கன்னு செல்லமாக நிறைய பேர் கோச்சிக்கிட்டாங்க. ரைட், அலசி ஆராய்ஞ்சி நானும் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துன்னு வரேன். P K L eleven any moment date announcement வந்துடும் உங்களுக்கு. என்ன அனௌன்ஸ்மெண்ட் வரும்னா, ஆக்ஷன் எப்போ நடக்க போகுதுன்னு, என்னென்ன ரெக்குயர்மெண்ட்டு, எத்தனை பேர் ரீட்டைனு, எத்தனை பேர் ரிலீஸு, எத்தனை எஃபிஎம் கார்டு, பட்ஜெட் ஏறுதா, எல்லாமே வெரி சூன் நீங்கள் எதிர்பார்த்துருப்போம். அது என்ன காரணம்னு கேட்பீங்க. இதே சேனல் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கணும் போய் டக்குன்னு பார்த்துருங்க. எதனால டோர்னமெண்ட் ஜூலையில் ஸ்டார்ட் ஆக போகுது, ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எதனால ரீசனிங் கொடுத்துருக்கேன். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன், நிறைய பேர் கேட்டீங்க, சார் ஆப்ஷனில் யார் எடுக்கணும் சொல்லுங்கள், உங்கள் ஐடியா படி சொல்லுங்கள், டிஃபென்ஸ் எடுக்கணுமா, ரைடர் எடுக்கணுமா, எந்த என்ஒய்பி எடுத்தால் நல்லது அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. உங்களோட ஒப்பீனியனை கொடுங்கன்னு. நல்ல கேள்வி தான். ஆப்ஷனில் என்ன எடுக்கணும்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தேவைன்னு ஃபஸ்ட்டு தெரியணும். சும்மா இஷ்டத்துக்கு போய் எல்லாரையும் எடுத்து வச்சுக்கிட்டு ஆர்சிபி மாதிரி ஆகிடும், கப்பே ஜெயிக்க முடியாது. பெரிய பெரிய பிளேயர்லாம் கூப்பிட்டு வச்சுப்பாங்க, கப்பு ஜெயிக்க மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வேணும், what you want, அதை முதல்ல டிசைட் பண்ணணும். இப்போ சில ஸ்டாட்ஸை புள்ளி விவரம் உங்க முன்னாடி வைக்கிறேன், நீங்களே சொல்லுங்கள் யார் வேணும்னு. ஃபஸ்ட்டு ரைடர் வேணுமா, டிஃபெண்டர் வேணுமா, எந்த இடத்துல ஸ்ட்ராங் பண்ணணும், எந்த இடத்துல ஆல்ரவுண்டர் வேணுமான்னு உங்கள் ஒப்பீனியனை சொல்லுங்கள். ஒப்பீனியன் டிஃபர்ஸ் மேட்டர்ஸ். என்னோட நிறைய நாலேஜ் இருக்குது உங்களுக்கு, அப்படி உங்களுக்கு நிறைய கற்றுக்கிறேன். என்ன சஜஷன் தான் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம் அப்படின்னா எல்லாத்தையும் படிக்கிறோன்னு அர்த்தம். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், பிகேஎல் அஷன் குமார் நவுத்திட்டாங்க, உங்களுக்கு தெரியும். அசிஸ்டன்ட் கோச்சு போயிட்டார், இப்போ கோச் வேறு வரணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு ஒரு ஹண்டிங் நடந்துட்டு இருக்கு, அது வரபடி வரட்டும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிகேஎல் நைன் நிறைய பேர் கேட்டிங்கன்னா, சார் செமிஃபைனல் விளாண்டாங்க, அதே பிளேயர் தான் ஏன் இந்த வாட்டி தோத்தாங்க அப்படின்னும் போது சில ஸ்டாட்ஸ் மட்டும் கடற்கடன்னு சொல்கிறேன். டிஃபென்ஸில் எனக்கு எதுவுமே பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா செமிஃபைனல் விளாண்டப்போ ஐம்பத்தி மூணு பாயிண்ட் தான் சாஹில் குலியா எடுத்தார், இருபத்தி மூணு மேட்ச் விளையாடி. ஆனால் முடிஞ்சு போன சீசனில் அறுபத்தி நாலு பாயிண்ட்டு, பதினோரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வேறு எடுத்திருக்காரு. அப்படி நம்ம குவாலிஃபை ஆகலை. அதே மாதிரி சாகரை பார்த்தீங்கன்னா போன சீசன் பிகேஎல் நைனில் நாற்பத்தஞ்சு பாயிண்ட் தான், பதினேழு மேட்ச் விளாண்டார், because our injury ஆயிடுச்சு. ஆனால் இந்த சீசன் முடிஞ்சு போனால் அறுபத்தோரு பாயிண்ட்டு, பதினெட்டு மேட்ச், ஒரு மேட்ச் தான் எக்ஸ்ட்ரா விளையாடிருக்காரு, அறுபத்தோரு பாயிண்ட், பதினாறு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்தார், ஸ்டில் நம்ம குவாலிஃபை ஆகலை. ஏன்? அப்போ டிஃபென்ஸில் எதுவும் பிரச்சனை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. Specially corner, right and left corner Sagar and Sahil தான் நீங்கள் பார்த்துப்பீங்க. இன்னும் நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா எந்த இதில் நம்பர் ஒன் டிஃபெண்டர் இருக்காங்களோ அவங்க தான் கப்பு ஜெயிப்பாங்க. போலர்ஸ் வின் you tournament மாதிரி defender will win you tournament. இப்போ முடிஞ்சு பண்ணதில் சியானே தான் நம்பர் ஒன்று டிஃபென்ஸில், நைன்டி செவன் பாயிண்ட், கப்பு ஜெயிச்சுட்டு போயிட்டார்ல வரட்டும்னு. அதே மாதிரி போன சீசன் பார்த்தீங்கன்னா பிகேஎல் நைனில் நம்பர் ஒன் டிஃபெண்டர் வந்து அங்குஷ், எண்பத்தி நாலு பாயிண்ட், ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர், அபிஷேக் பச்சன் கப் எடுத்து போயிட்டால வரட்டான்னு. அதுதான் சீ the comparison. So டிஃபென்ஸில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்மகிட்ட சாகரன் சாயல் இருக்காங்க, அவங்கள ஃபுல்லாக விளையாடவே முடியல. சாயல் குள்ளே எடுத்தோடனே குழப்பி, நீ தான் வைஸ் கேப்டன், நீ இல்லைன்னா ஜிகே பவர் வைஸ் கேப்டன், ரெண்டு பேரும் என்ன சாகர் கேப்டன், இல்லை நான் வெளிலேருந்து கேப்டன் போட்டு குழப்பி தள்ளி வச்சுட்டாங்க. அதனால் அதை நம்ம கம்பேர் பண்ணவே வேணாம், அதை அப்படியே ஒரு மறந்துடுவோம் அந்த சீசன் நடந்ததை. ஸோ சாகரன் சாயல் குல்லியா டிஃபென்ஸு சொல்லிட்டேன். ரைடுக்கு வருவோம். நீங்கள் ரைடுக்கு பார்த்தீங்கன்னா அஜிங்க்யா பவார் செகண்ட் ரைடராக விளையாண்டார். சில டீம்ல நாலு ரைடரோட போனாங்க. ஏன் நீங்கள் பாட்னா பரிசாக எடுத்துங்களேன், சச்சின் ஃபர்ஸ்ட்டு, அப்புறம் நம்ம சுதாகர், மஞ்சித்து, சந்தீப் குமார்னு ஒருத்தர், நாலு ரைடரை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணார் கோச்சு ரெகுலராக. நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரின்னா வீக்னஸை கண்டுபிடிக்கக்கூடாதுன்னு ஒரு நாள் ஒருத்தர் சுறுசுறுப்பார், ஒரு நாள் ஒருத்தர் ஃபார்மில் இருப்பார். அந்த மாதிரி நீங்கள் நிறைய ரொட்டேஷன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணணும் டெஃபினட்டாக. வெறும் ஒன்றரை ரைடர் மாதிரி தான் எனக்கு தெரியுது. நரேந்தர் ஒன்று, அஜிங்க்யா பவார் பாதி தான் சொல்ல முடியும். ஏன்னா ஃபுல் நாற்பது நிமிஷம் விளையாடலை அவர். பாருங்க, இப்போ செமிஃபைனல் போன சீ போனோம் இல்லையா, அப்போ நூற்றி இருபத்தி நாலு பாயிண்ட் எடுத்தார் இருபத்தோரு மேட்ச்சில் PKL நைனில். இந்த முடிஞ்சு போன சீசனில் நூற்றி முப்பது, இன்ஃபேக்ட் ஆறு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா குவாலிஃபை ஆகல. ஏன்? அவன் என்ன பிரச்சனைனா, நீங்கள் இப்போ நரேந்தருக்கு வருவோம் மெயின், அங்கே தான் பிரச்சனையே ஆச்சு ரைடரை. என்னென்னா P K L nine nine semifinal விளாண்டாங்க இல்லையா, அப்போ அவரோட பாயிண்ட் இரநூத்தி நாற்பத்தி மூணு பாயிண்ட் எடுத்தாருங்க. அந்த சீசன் ஹையஸ்ட்டே இரநூத்தி தொண்ணூத்தாறு தான். அர்ஜுன் தேஷ்வால் நம்பர் ஒன் கப்பு ஜெயிச்சு போயிட்டார்ல ஜெய்ப்பூர், PKL நைன்னு சொல்கிறேன். ஸோ அப்போ இரநூத்தி நாற்பத்தி மூணு பாயிண்ட் இருபத்தி மூணு மேட்ச் விளாண்டாரு. ஆனால் இப்போ முடிஞ்சு போன சீசனில் இருபத்தோரு மேட்ச், ரெண்டு மேட்ச் தான் கம்மி. ஆனால் நூற்றி எண்பத்தாறு பாயிண்ட் தான், கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு பாயிண்ட்டை காணும். அங்கே தான் தோத்தது. நிறைய மேட்ச் நம்ம ஒரு பாயிண்டில் தோற்றுருக்கோம், ரெண்டு பாயிண்டில் தோற்றுருக்கோம், நாலு பாயிண்டில் தோற்றுருக்கோம். எல்லாம் கூட்டி கழிச்சு பாருங்கள், இந்த இன்னும் ஒரே ஒரு வின்னோ இன்னும் ஒரு ரெண்டு டை இருந்தாலும் குவாலிஃபை ஆயிருப்போம். பட் எல்லாமே குழப்பி தள்ளிட்டாங்க. இந்த ஐம்பத்தேழு பாயிண்ட் எங்கே போச்சு? நரேந்திரோட ஸ்கில் லெவல் கம்மி ஆயிடுச்சா? இல்லை, ஸ்கில் லெவல் பெட்டர் ஆயிடுச்சு, இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு ஆயிட்டாங்க. நான் முதலே சொன்னேன் PKL nine முடிஞ்சோடனே நரேந்தருக்கு ரெண்டாவது சீசன் தான் ரொம்ப டஃப்பாக இருக்கும்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட் சீசன் யாரும் உங்களை எதிர்பார்க்காதப்ப கட கட கடன்னு எல்லாரும் சீசன் முடிஞ்சு போச்சு. ஒரே நாளில் மூணு மூணு மேட்ச் நடந்தது PKL nine. யாருப்பா இது, என்னப்பா இது, யார் சாமி இவருன்னு பார்க்கறதுக்குள்ளே முடிஞ்சு போச்சு. ஆனால் ரெண்டாவது சீசன் அப்போ எல்லாம் ப்ரிப்பேர் பண்ண tamilthalaivas கோச் ப்ரிப்பேர் பண்ணாரோ இல்லையோ, பாக்கி பதினோரு டீமும் ப்ரிப்பேர் பண்ணி வந்தது நரேந்திரன் எப்படி அவுட் பண்ணணும்னு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம கோச் ப பத்து நிமிஷத்துல அவர் திருப்பி கூப்பிட்டாரு. ஒரு ரைடுக்கு அப்புறம் நீ வா, போவாத, வந்து உட்காரு. இப்படி போயிட்டு அந்த யங்ஸ்டரை போட்டு டிஸ்டர்ப் பண்ணால் இப்போ சுதாகர்லாம் எப்படி த்ரூ அவுட் சான்ஸ் கொடுத்தாங்க. அங்கே பெரிய பிளண்டர் நடந்தது. அதனால தான் ஐம்பத்தேழு பாயிண்ட் போயிடுச்சு. அதனால தான் நான் அடித்து சொல்லுவேன், நம்ம தோத்த குவாலிஃபை ஆகாததுக்கு காரணம் நரேந்திரோட பர்ஃபார்மன்ஸு. திறமையெல்லாம் இருக்குது, யூஸ் பண்ணலன்னா என்ன யூஸு, அதுதான் பிரச்சனையாச்சு. எனிவே, அண்ட் கவர் டிஃபெண்டருக்கு வருவோம். அதில் கண்டிப்பாக நமக்கு பிரச்சனை இருக்குது கவர் டிஃபெண்டரில். நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. Abhishek right cover, Mohit left cover. Mohit வந்து பதினேழு மேட்சோட இருபத்தஞ்சு பாயிண்ட் தான் எடுத்தாருன்னு நினைக்கிறேன் முடிஞ்சு போனது. அபிஷேக் எல்லா மேட்சும் விளையாண்டாரு, முப்பத்தஞ்சு சம்திங் பாயிண்ட். அதெல்லாம் ஹெல்ப்பே ஆகலை. எத்தனை பாயிண்ட் கொடுத்தாரு தெரியல. அவங்க வேலையெல்லாம் மெயின் கார்னருக்கு சப்போர்ட் பண்ணுறது தான் கா கவரோட வேலை. பொத்து பொத்துன்னு இன்னும் பாதி மிட் லைன்லேயே போய் அவுட் ஆகிறது, இந்த மாதிரி நிறைய நடந்தது. ரிசர்வ்ல யார் இருக்கா? அஷிஷ் இருக்கார் லெஃப்ட் கவர், அபிஷேக் இல்லை, இது இல்லை மோஹித்துக்கு பதில். பட் அவரே போன சீசன் ஏழு மேட்ச் தான் விளையாண்டாரு, ஏழு பாயிண்ட் தான் எடுத்தார். அவரும் போயிட்டு வாமா மின்னல்ன்ற மாதிரி. ரைடருக்கு வந்தீங்கன்னா நரேந்தர், சரி இப்போ என்ன சொல்ல வரீங்க? இப்போ ஆப்ஷன் நம்ம போகும்போது கண்டிப்பாக ஒரு ரைடர் வேணும். ஆனால் ஆல்ரெடி நம்மகிட்ட மாசான முத்து, அல்லு ச சதீஷ், விஷால் சால், செல்வமணி எல்லாமே இருக்காங்க. அதுலேருந்து ஒருத்தரை ட்ரெயின் பண்ண போகிறோமா, இல்லை புதுசாக ரிலீஸ் பண்ணி புது புது என்வைப்லேருந்து யாரை எடுக்க போகிறோமோ? We have to wait and see. ஏன்னா மாசான முத்து, அல்லு சதீஷ்னா நீங்கள் ரைட்டாக பண்ணவே முடியாது. எல்லாம் ஃபென்டாஸ்டிக் பிளேயர், ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா தானே நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ண முடியும். யுவால எல்லாம் ப பிரமாதமாக படுத்திட்டு வந்தவங்க. ஸோ அந்த இடத்துல அவங்கள மூணாவது ரைடரில் யாராவது யூஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை ஃப்ரெஷ்ஷாக வெளிலேருந்து கொண்டு வருவோமா? என்ன கேட்டால் ஒரு ஆல்ரவுண்டர் வந்தால் பெட்டரு.
Aslam Inamdar and Mohammed Raza சியான பாருங்க, ரெண்டு பேரும் ஆல்ரவுண்டரு, கப்பு ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. இவ்வளோக்கு அவங்கள யாரும் இரநூறு பாயிண்ட்லாம் எடுக்கவே இல்லை ரைடில் அஸ்லாம் இனாம்தார்லாம். பட் இரநூறு பாயிண்ட் எடுத்தவங்களாம் தோத்துட்டாங்க. நீங்கள் எந்த டீம் எடுத்தாலும், ஜெய்ப்பூர் ஆகட்டும், பெங்கால் வாரியர்ஸ் ஆகட்டும், பவன் ஆகட்டும்னு. ஸோ என்னோட ஃபீலிங் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு ரைடர் இல்லைன்னா ஒரு ஆல்ரவுண்டர் கன்ஃபார்மாக வேணும். ரைடர் கூட வேணாம் நினைக்கிறேன். ஏன்னா இந்த விஷால் சால், செல்வமணி, மாத்தனமுத்து, அல்லு ஜத்தீன் வேறு இருக்கார் உள்ள. அவர் எல்லாமே ஃபென்டாஸ்டிக் பிளேயர்ஸ். ஸோ அதுலேருந்து ஒருத்தரை யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரவுண்டருக்கு போங்க. போன சீசனை ஊடாவை எடுத்துக்கலாம், அவர் யாருமே எடுக்கல, சும்மா தான் இருந்தார் வெளில. முடிஞ்சு போன சீசனில் ரேங்க் ஒம்பது, ஐம்பத்தோரு பாயிண்ட் தான், ஃபிஃப்டி ஒன் பாயிண்ட். போன சீசன் அறுபத்தாறு பாயிண்ட். பதினஞ்சு பாயிண்ட் எங்கே போச்சு? நாலு டை வாங்கினோம், அதில் நாலு டையில் பன்னெண்டு பாயிண்ட் போயிடுச்சு. டையே இல்லை. ஒம்பது ஜெயிச்சோம், பதிமூணு தோத்துட்டோம். ஒன்று இங்கே இல்லைன்னா அங்கே. ஸோ இதுதான் some of the problems we have. So முதல்ல என்ன வேணும்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் ஆப்ஷன் டேபிளுக்கு போய் நம்ம ஆப்ஷனில் எதிர்பார்க்க முடியும், எதை எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி என்ஒய்பியில் அதுக்கு இப்போ நான் அடுத்த வீடியோ எடுத்துன்னு வரேன். என்ஒய்பியில் யார் யார் புதுசாக இருக்காங்கன்னு. ஏன்னா இப்போ முடிஞ்சு போன யுவா கபடி சீரீஸு, அதுலேருந்து நீங்கள் முடிஞ்சு போன நேஷ்னல் கப்பு நடந்தது இல்லையா, அதில் தான் நம்ம பார்க்கணும். தமிழ்நாடு பிளேயரா இல்லை வெளியூர் பிளேயரா எல்லாரும் விளையாடிருக்காங்க யுவா கபடியில். அதில் அலசி ஆராய்ஞ்சு ஒரு நாலஞ்சு பர்ஃபார்மர் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சார் இவரை பற்றி நேற்று கூட ஒருத்தர் சொன்னார், அபினேஷ் நடராஜனை பற்றி பேசுங்க சார். ஒன்று டக்குன்னு போட்டால வீடியோ. ஸோ அது மாதிரி உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க. டைம் இருக்கும்போது நாங்களும் போட்டுருவோம். இப்போ நம்மளோட main focus P K L eleven. Cup ஜெயிக்கணுமோ இல்லையோ, தோத்தாலும் பரவாயில்ல, ஃபைட் பண்ணி தோறுங்க. ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்டில் தோக்கிறது பெட்டர். ஒன் சைடடாக ஆறு மேட்ச் முடிஞ்சோடனே தெரிஞ்சிடுச்சு நம்ம குவாலிஃபை ஆக மாட்டோம்னு. பட் உங்களெல்லாம் ஊக்குவிக்கிறதுக்காக நான் பாசிட்டிவாக பேசிகிட்டு இருந்தேன். பட் தவறு மேலே தவறு மேலே கோச் பண்ணிகிட்டே போனதுனால மொத்தம் நாலு மேட்ச் ஹோம் மேட்சே தோத்துட்டோம் நம்ம. அங்கே தான் பிரச்சனை. ஹோம் மேட்ச்சில் வந்து நடராஜனுக்குலாம் என்ன சப்போர்ட்டு, நம்ம சுதாகருக்குலாம் எவ்வளோ சப்போர்ட் பாட்னா பண்ணாரு சென்னையில் விளையாடும் போது, அதே சப்போர்ட் நம்ம பசங்களுக்கு இருந்தது. சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கவே இல்லையா, அதுதான் அங்கே பிரச்சனை. ஸோ எனிவே ஏதாவது ஒரு காரணம் சொல்கிறது, அவருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு லாங்குவேஜ் புரியல, நாங்கள் இப்படி பண்ணிட்டோம், அவர் அங்கே போயிட்டாரு, கார்னர் சரியில்லை, யார் மேலேயாவது பழி போட்டுட்டு இருந்த பிரச்சனை. நாங்கள் மொத்தமாக சரியாக கோச் பண்ணலன்னு யாரும் ஒத்துக்கவே இல்லை. வெறும் டைகருக்கு ஹுக்கும்னு தான் இருந்தது ஃபுல்லாக. எனிவே பார்ப்போம், இந்த சீசனானு கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவோம். கொஞ்சம் இல்லை, நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவோம். Will see என்னன்னு. இதான் என்னோட ஒப்பீனியன். நீங்கள் நினைக்கலாம், உங்கள் கருத்துக்களை போ சொல்லுங்கள். கிரிக்கெட் பற்றி பேசுகிறதுக்கு ஐபிஎல் பார்க்கலாம், போய் டக்குன்னு பார்த்துங்க. பரிவாதத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.